என் அன்பு குழந்தையே, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கின்றதே. ஒரு விஷயத்தை கணக்கு போட்டு செயல்படுத்த அந்த கணக்குகள் முற்றிலுமாக தவறாகி அது வேறு விதமாக நடந்து முடிகிறதே என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய கணக்குகள் தவறாக முடியலாம் குழந்தையே, ஆனால் இறைவன் போடும் கணக்குகள் ஒருபோதும் தவறாகாது. வாழ்க்கையில் நீ போடும் கணக்குகளை நினைத்தே வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய அப்பா நான் உனக்கென்று ஒரு தனி கணக்கு வைத்துள்ளேன். அதை அறியாமல் தான் இவ்வாறு நீ புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய். இதோ இப்போது கூறுகிறேன், இறுதி வரை கேட்டுவிட்டு இன்பமாக இரு. என் பிள்ளைகள் எதிலும் சளைத்தவர்கள் அல்ல. நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் கணக்கு போட்டுதான் காய்களை நகர்த்திக் கொண்டிருக்கின்றாய். எத்தனை சோதனைகளையும் எத்தனை சிக்கல்களையும் உன்னுடைய கண்முன்னே நீ கண்டாலும் சாமர்த்தியமாக யோசித்து சமாளித்துக் கொண்டுதான் இருக்கின்றாய். அந்த வகையில் நீ அதிபுத்திசாலிதான் மகனே. ஆனால் உன்னுடைய கணக்குகளின் முடிவு தவறாக வரும்போதுதான் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எந்தெந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை சீராக்க வேண்டும் என்றெல்லாம் நான் ஒரு கணக்கு வைத்திருக்கின்றேன். அதன்படியே எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நடப்பதெல்லாம் உனக்கு சிக்கல்களாக தோன்றலாம். ஆனால் நானோ சிக்கல்களையெல்லாம் சீரமைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இறைவனின் கணக்கை அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாதல்லவா? எவ்வளவு சிக்கல்களாக இருந்தாலும் என் கணக்கின் முடிவு என் பிள்ளையின் வெற்றியில் தான் முடியும். தவழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய பிள்ளையை தாங்கி பிடிப்பதற்காகவே அத்தனையும் நடக்கின்றது. நான் உன்னுடைய அப்பா, உனக்கான தேவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய வார்த்தைகளால் உனக்கு உணர்த்திக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? ஆனால் நீயோ மறுபடியும் எல்லாவற்றையும் உன்னுடைய தலையில் சுமந்து கொண்டு அதையே நினைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய். முதலில் இப்படி புலம்புவதை நிறுத்திவிடு. இவ்வாறு புலம்பி என்ன சாதித்தாய் உன்னுடைய வாழ்க்கையில்? நான் மிகவும் ஏழை என்று சொல்கின்றாய். பணம் என்கின்ற விலை உயர்ந்த காகிதம் உன்னிடம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனம் என்கின்ற விலை மதிக்க முடியாத செல்வம் என் பிள்ளையிடம் இருக்கின்றது. அதை உன்னுள் நீ உணரும் முன்னரே உன்னுடைய அப்பா நான் அறிவேன். உனக்கு உன்னுடைய நேரத்தை எப்படி பொக்கிஷமாக செலவிட வேண்டும் என்று சொல்கிறேன் கேள். ஒரு 10 நிமிடம் நீ எதையும் யோசிக்காமல் அமைதியாக உன்னுடைய முன்னே நடக்கும் விஷயங்களுக்கு எதுவும் கண்டு கொள்ளாமல், கோபமோ வருத்தமோ எதுவுமே காட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய நிமிடங்களை நீ உணர்ந்து பார். வாழ்க்கையில் இந்த நிமிடங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய கோபத்தையும் பதற்றத்தையும் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். மனதைரியத்தை முழுமையாக வளர்த்துக்கொள். உன்னுடைய வாழ்வில் அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும், இவ்வாறு நடக்க வேண்டும், இவ்வாறு வாழ வேண்டும் என்றெல்லாம் நீ ஒரு கணக்கு வைத்திருக்கிறாய் அல்லவா? அந்த கணக்கை விட பல மடங்கு உயர்வாய், பல மடங்கு மேன்மையாய் நான் உனக்கென்று ஒரு தனி கணக்கு வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையான நீ சாதாரண மனிதனல்ல, நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி வீசுவதற்காகவே நான் இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளும் நீயாக நடத்தவில்லை, அது தானாகவும் நடக்கவில்லை. எல்லாவற்றையும் நானாகவே நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறை நீ தவறு செய்யும் போதும் உன்னை நேர்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தவறான எண்ணங்களை சீர்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இந்த Perumal இன் கணக்குப்படி நீ சிக்கலான காலகட்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கான தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் கொஞ்ச நாட்களில் உனக்கான தீர்வை நீ முழுமையாக பெற்றும் விடுவாய். கேள்விகளாகவே இருந்த உன்னுடைய வாழ்க்கையின் கணக்குகள் விடைகளாக மாறப்போகின்றன. உன்னுடைய வாழ்க்கைக்கான தீர்வுகளை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கணக்குகள் தவறாகலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கணக்குகள் ஒருபோதும் பாதை மாறாது. இப்பொழுது உன்னுடைய அப்பா கூறுகிறேன், உறுதியாக நம்பு செல்லமே. எல்லாம் சரியான பாதையில் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ இப்போது பயணிக்கும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் இருப்பதை போன்று நீ உணரலாம். மோசமான மனிதர்களையே கூட எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் நீ எதை கண்டும் அஞ்சாமல் தைரியமாக உன்னுடைய இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களையெல்லாம் தூக்கி வீசி பந்தாடி விடுவேன். சாது மிரண்டால் காடு தாங்காது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. நீ விரும்பியதை அடைய உன்னுடைய பயணத்தில் நீ போய்க்கொண்டே இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய கஷ்டமான காலகட்டங்கள் முடிந்துவிட்டது மகளே. இனி நீ மகிழ்ச்சியான பாதையில் செல்ல இருக்கின்றாய். உன்னுடைய முயற்சி பாதைகள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக வெற்றியடையும். விதைத்த விதையின் காலம் முடியும் போது அது மண்ணை கிழித்து கொண்டு வருவதைப் போல நீ செய்த தவமும் புண்ணியமும் என்றாவது ஒரு நாள் சுடர்விட்டு பற்றி எரியும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எதுவும் தவறாக நடந்துவிடாது. என்னுடைய கணக்கின்படி உன்னை வந்து சேர வேண்டிய எல்லாவற்றையும் ஒரு குறை இல்லாமல் அனைத்தையும் நிறைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை உன்னுடைய கணக்கை நினைத்து நீ பயப்படாமல் இரு. என்னுடைய கணக்கின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நீ விருப்பப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் நடக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நீ கேட்காமலே விரும்பாமலே அதுவாக உன் வாழ்வில் நடக்கும். அது ஏன் தெரியுமா? அது நடந்தால் உன் வாழ்வில் நிச்சயமாக சந்தோஷமானதாக இருக்கும். நீ நிம்மதியாக இருப்பாய். அவற்றை கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று உன் அப்பா நான் உனக்கு கொடுத்தது. அவற்றை நீ மனப்பூர்வமாக பரிபூரணமாக ஏற்றுக்கொள். அதனால் உன் வாழ்வில் உனக்கு எவ்வித குறையும் ஏற்படாது. உன் விருப்பம் இல்லாமல் உன் வாழ்வில் ஒரு விஷயம் நடக்கின்றது என்றால் அது உனக்காக உன் அப்பா நல்லதை எடுத்து கொடுக்கிறேன் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு அதை முழுவதுமாக ஏற்றுக்கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். நீ விரும்பியது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றும். உனக்கு தெரியாத விஷயங்கள், உன் கண்களுக்கு புலப்படாத விஷயங்கள், ஆனால் உனக்கு நல்ல விஷயங்கள் என்று ஆயிரம் இருக்கின்றது. அதுவெல்லாம் எனக்கு தெரியும். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் கூடிய விரைவில் நான் உனக்கு செய்வேன். உன்னை காப்பவன் நான் என்று உணரும் போது உனக்கானதை சேர்த்துத்தானே நான் படைத்திருப்பேன். நீ பிறந்த நொடியே நீ அனுபவிக்க வேண்டிய அனைத்தும் படைக்கப்பட்டு விட்டது. இனி எதுவும் மீதமில்லை. இனி உனக்காக படைக்கப்பட்டதை அனைத்தையும் உன்னிடம் சேர்க்க வேண்டிய வேலை மட்டுமே எனக்கு இருக்கின்றது. என் செல்லமே, ஒரு பெண் பிறக்கும் போதே அவளுக்கான ஆண்மகன் பிறந்திருப்பான். இனிமேலா பிறக்கப் போகிறான்? எங்கோ இருக்கிறான், தேடி வருவான் என்பதை போலத்தான் ஒரு ஜனனம் செய்யும் பொழுதே அவருக்கு தேவையான அனைத்தும் இந்த பூமியில் படைக்கப்பட்டு விடுகின்றன. உனக்கும் அப்படித்தான். இந்த அப்பா உனக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டேன். இனி ஒவ்வொன்றாக அனைத்தையும் உன் கைகளில் சேர்ப்பேன். ஏதோ ஒன்று தாமதமாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் உனக்கானதை உன்னிடம் சேர்க்காமல் நான் ஓய மாட்டேன். நிச்சயம் அனைத்தையும் உன் கைகளில் சேர்த்து உன் வாழ்க்கை அழகாவதை பார்த்து ஆனந்தமடைவதுதான் இந்த தந்தையின் முதல் கடமை. என்னை நம்பு, நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு தேவையானதை தக்க நேரத்தில், தக்க சமயத்தில், தக்க ஆட்களின் மூலம் உன்னிடம் வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கையோடு.